நான் வந்து இந்தியாவோட வந்து 35வது நாள் பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். ஆரம்பித்தது வந்து 8வது மாதம் 7வது தேதி திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சு இந்தியாவோட 35 நாள் முடிஞ்சிருக்கிறது. இதிலிருந்து யாழ்ப்பாணம் ஊடாக முல்லைத்தீவு, முல்லைத்தீவுலேருந்து திருகோணமலை, திருகோணமலை கிண்ணியாவோட இந்த பயணங்கள் நிறைவு பெறும். அதிலே என் 41வது வயசில் இந்த பயணங்களை தொடங்கியிருக்கிற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், வரக்கூடிய புதிய ஜனாதிபதி எங்களோட பிரச்சனைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தருவார்ன்ற நம்பிக்கையில் மகஜர் ஒன்று அளிக்கிறதுக்கு இருக்கிறேன்னா இந்த பயணங்களை முடிஞ்ச பிறகு அதுலேயும் வந்து இலங்கையிலிருந்து மதங்களும் வெளிநாட்டுகளுக்கு தொழில் ரீதியாக செல்கிறாங்க. செல்கிற போது 2 வருட ஒப்பந்த அடிப்படையில் போயிட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடைக்குதில்லை, சொல்லப்படுற பேச்சுக்கள் எதுவுமே நடக்குதில்லை. எங்களோட மக்களாகிய இலங்கை மக்கள் தொழில் ரீதியாக இங்கே தொழில் இல்லாத குறைபாடுகளால் வெளிநாடுகளுக்கு செல்கிறாங்க. மாதாந்த அடிப்படை சம்பளம் கிடைக்கும், உணவு கிடைக்கும், தங்குமிடம் வசதி கிடைக்கும், மருத்துவ ரீதியான அனைத்து வசதியுமே கிடைக்கும்ன்ற ஒப்பந்த அடிப்படையில் போயிட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் நாங்கள் எத்தனை விடயங்களை கண்ணூடாக மீடியாக்கள் செய்திகளில் காணக்கூடியதாக இருக்குது. அத்தனையுமே வரக்கூடிய ஜனாதிபதி நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையில் இந்த பயணங்களை தொடங்கினாங்க. அதே போல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம் ஒன்று, திருகோணமலை கிண்ணியா பிரதேசங்களில் குஞ்சாகனி எனும் பகுதியில் 2019வது ஆண்டு பாலங்கள் உடைந்த காரணத்தினால படகு மூலம் சென்று 13 சிறுவர்கள், பாடசாலை மாணவ மாணவிகள் உயிரிழக்கப்பட்ட சம்பவங்கள் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. வரக்கூடிய ஜனாதிபதி, எந்த ஜனாதிபதி வந்து எங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத நிலைமையில் இப்போ புதிய ஜனாதிபதி வருவாராக இருந்தால் அவர் இதை சீரமைச்சு தருவார்ன்ற நம்பிக்கையில் இந்த பயணங்களை தொடங்கியிருக்கிறேன். அதே போல் 1,20,000க்கு மேற்பட்ட மக்களை கொண்ட வாக்காளரை கொண்ட ஒரு பிரதேசங்களில் சரியான முறையில் மருத்துவங்கள் கிடைக்காத ஒரு வைத்தியசாலையாக இருக்குது. கிண்ணியா சூழ உள்ள பிரதேசங்கள்ல இருந்து வந்த வண்ணமாக இருந்து ஏமாற்றங்களை அடைகிறாங்க. சரியான முறையில் தரம் உயர்த்தி எங்களுக்கு மருத்துவமனையை தரம் உயர்த்தி தரமான வைத்தியசாலையை உருவாக்கி தருவாங்கன்ற நம்பிக்கையில் இந்த பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். அதே போல் எங்களோட தொழிலான கிண்ணியாவில் கடல் தொழிலில் நாங்கள் மையமாக கொண்ட தொழிலில் அனுமதியை தாராங்க, தொழிலை செய்ய விடுறாங்கல்ல. அந்த அடிப்படையில் எத்தனை ஏழை மக்கள் கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த தொழில்களை சீரான முறையில் எந்த மதமாக இருந்தாலும் இனமாக இருந்தாலும் மக்கள் மனிதர்கள்ன்ற அடிப்படையில் தொழிலை சரியான முறையில் செய்ய விடுவார்களாக இருந்தால் அதை விட எங்களுக்கு ஒரு சந்தோஷமும் இல்லை என்ற அடிப்படையில் வரக்கூடிய புதிய ஜனாதிபதி இந்த அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ளுவார் என்ற அடிப்படையில் வரக்கூடிய ஜனாதிபதி கிட்ட நான் ஒரு மகஜர் ஒன்று அளிக்க இருக்கிறேன். இந்த பயணங்களை முடித்த பிறகு மக்கள் அனைவருமே எனக்கு ஒத்துழைப்புகள் தந்தாங்க. நேற்று இரவு 10 மணி அளவில் யாழ்ப்பாண மண்ணை வந்து அடைஞ்சேன். இதுவரை நேரங்கள்லையும் யாழ்ப்பாண மக்கள் அனைவருமே எனக்கு நிறைய உதவிகளை செஞ்சாங்க. உணவுகளை தந்தாங்க, பானங்களை தந்தாங்க, நீர்களை தந்தாங்க.
தங்கக்கூடிய இடங்களை தந்தாங்க. அதே போல் இலங்கையில் முக்கா பகுதியில் நான் சுற்றி வந்திருக்கிறேன். அனைத்து மக்களையும் மதம் பேதம் ஜாதி பார்க்காமலுக்கு மனித நேயங்களை கொண்டு அனைத்து மக்களும் எனக்கு ஒத்துழைப்புகளை தந்தாங்கன்னு சொல்லி இந்த நேரத்தில் இந்த நூலாக உங்களுக்கு நன்றிகள் அனைத்து மக்களுக்குமே எனது சார்பாகவும் எனது ஊரான கிண்ணியா மக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் இப்போ காங்கேசன்துறையிலேருந்து எந்த வழியூடாக கிண்ணியாவை சென்றடைய போகிறீங்க?
நான் இப்போ யாழ்ப்பாணத்தை முடித்த பிறகு வந்து முல்லைத்தீவு நூடாக திருகோணமலை, எனக்கு இருக்கக்கூடிய இடங்கள் வந்து முல்லைத்தீவும் திருகோணமலை, திருகோணமலை நூடாக கிண்ணியாவை சென்றடைவேன். இப்போ நிறைய இடங்களை முடிச்சிட்டேன். நான் இன்றையோட 35வது தினத்தை பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடியது யாழ்ப்பாணமும் முல்லைத்தீவும் திருகோணமலை நூடாக கிண்ணியாவை சென்றடைஞ்சிருவேன். பெரும்பாலும் 41 நாள் நான் ஒரு லட்சியத்தில் போய் பயணங்களை தொடங்கிட்டு இருக்கிறேன். முடியும் வரைக்கும் 41 நாளில் முடிக்கலுன்ற நம்பிக்கையில்.
இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இலங்கையை சுற்றி வர்றது ஒரு பொழுதுபோக்காக செய்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அண்மை காலமாக நிறைய பேர் இலங்கையை சுற்றி வந்துட்டே இருக்கிறாங்க. இப்படி சுற்றி வர்றதால இப்போ நீங்கள் என்னத்தை எதிர்பார்த்ததை செய்கிறீங்க?
நான் இந்த உங்கள்கிட்ட இதுவரையில் சொன்ன விஷயந்தான். நான் ஆரம்பித்ததில், அதாவது 8வது மாதம் 7வது தேதி இந்த பயணங்களை தொடங்கினேன்னா 8வது மாதம் 3வது தேதி இந்த அறிக்கைகளை வெளியே விட்டுட்டு தான் நான் பயணிக்கிறேன். இதுக்கிடையில் நான் வந்து 35 நாளைக்குமே நிறைய மீடியாக்கள், சிங்கள ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கு. அதிலே ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப் இதில் சகல விஷயங்களும் வெளியே வந்துருச்சு. ஆனால் நான் ஆரம்பிக்கும் போது என்ன அறிக்கைகளை கேட்டேனோ, மக்களோட குறைபாடுகளை சொன்னேனோ அதைத்தான் இன்று வரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதில் எந்த லாபமும் எனக்கு இல்லை. என்னென்னு சொன்னால் எனக்கு லாபம் கிடைக்குமாக இருந்தால் யூடியூப் சேனல் ஒன்று திறந்து மக்களோட செல்வாக்களை பெற்று நான் பணங்களை சம்பாதிக்கிறதுக்கு உரிய வழியை எடுத்திருப்பேன். ஆனால் இந்த நோக்கங்கள் முழுக்குமே வந்து மூவின மக்களோட பிரச்சனைகளையும் எடுத்து காட்டி வரக்கூடிய புதிய ஜனாதிபதி ஒரு தீர்மானத்தை தருவார்ன்ற நம்பிக்கையில தான் நான் இதை சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை நீங்கள் கேட்ட மாதிரி எத்தனை உறவுகள் சுற்றுறாங்க. ஆனால் நாங்கள் ஆக்களை இனக்காட்டி சொல்லலை. நீங்களே அவங்கவுங்களோட மீடியாக்களை போயிட்டு பாருங்கள். ஆரம்பித்த பொழுது என்னத்தை சொன்னாங்களோ அதுக்கு பிறகு 10 நாள் போனதுக்கு பிறகு வேறு எண்ணத்தை எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கு வரை ஒரே குறிக்கோளோட பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன், மக்களுக்காக நலனை கருதி.